ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்குறது எலாஸ்டிக் வச்ச பேண்ட்டு எப்படி ஸ்டிச்சிங் செய்யலாம் அப்படின்னு தான். இதுக்கு முன்னாடி வந்த வீடியோவில் இந்த ஸ்ட்ரெயிட் பேண்ட் எப்படி கட்டிங் செய்யலாம் அப்படின்னு நாம் பார்த்து தெரிஞ்சிருந்தோம். இந்த வீடியோவில் அந்த பேண்ட்டை எப்படி ஸ்டிச்சிங் செய்யலாம் அப்படின்னு நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பேண்ட்டை எப்படி கட்டிங் செய்யலாம் அப்படின்னு வீடியோவோட கடைசி பேஜில் ஸ்க்ரீனில் வரும், அதை டச் பண்ணி பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சைடில் ஜாயின் பண்ணுறதுக்கு 3/4 இன்ச்சு அளவுக்கு மட்டும்தான் ஒவ்வொரு சைடும் துணி விட்டு கட்டிங் செஞ்சுருக்கு. அதே அளவுக்கு நம்ம தையல் அடிச்சுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்கு 2.5 இன்ச்சு மட்டும்தான் துணி இருந்தது, அதனால் அந்த அளவுக்கு மட்டும்தான் நான் துணி விட்டுருக்கிறேன். சில பேண்ட்டில் துணி பத்தாமல் போயிடும், அப்போ மடித்து தைக்கிறதுக்கு கீழே மட்டும் நாம் ஜாயிண்ட்டு போட்டுக்கலாம். இந்த பீஸு எலாஸ்டிக் வைக்கிறதுக்கு ஃப்ரண்ட்டும் பேக்கும் சேர்த்துனோம்னா 4 பீஸுக்கும் சேர்ந்து என்ன அளவுக்கு வருதோ அதே அளவுக்கு 3.75 இன்ச் அளவுக்கு ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பீஸ் எலாஸ்டிக் வைக்கிறதுக்கு ஜாயின் பண்ணுறது. நான் அதிகமாக எலாஸ்டிக் வச்ச பேண்ட்டு தைக்கிறதுனால நான் ஒரு ரோலாகவே வாங்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் கம்மியாக வேணும் அப்படின்னாலும் ஒவ்வொரு மீட்டர் நீங்கள் வேணுனாலும் வாங்கிக்கலாம். எலாஸ்டிக் வைக்கிறதுக்கு கட்டிங் செஞ்ச பீஸை ரெண்டாக மடிச்சுக்கலாம். 1.25 இன்ச் எலாஸ்டிக் வைக்கிறது அப்படின்னா அந்த சைடு ஸ்டிச்சிங் செய்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் இருக்குது. எலாஸ்டிக் இப்படி வச்சு பார்க்கும்போது ஒரு பாயிண்ட் அளவு தான் எக்ஸ்ட்ராவாக துணி இருக்கணும், தையல் அடித்தது போக. அந்த அளவுக்கு இருந்ததுன்னா நம்ம உள்ளே எலாஸ்டிக் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். ரொம்ப கம்மியாக தையல் அடிச்சிட்டோம்னாலும் எலாஸ்டிக் உள்ளே பூதாது. 27 இன்ச் இருக்குது, ரெண்டாக மடித்து வைக்கல 54 இன்ச் நீளத்துக்கு துணி இருக்குது. அடுத்ததாக பாக்கெட் வைக்கிறதுக்கு துணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது 12 இன்ச்சு நீளம் இருக்குது. 12 இன்ச்சு அகலத்துக்கு ஒரு கிளாத்து வச்சு கட்டிங் செஞ்சோம்னா பாக்கெட் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் சைடு பீஸை எடுத்து வச்சுக்கலாம். நான் இந்த பேண்ட்டுக்கு ஒரு பாக்கெட் மட்டும்தான் வைக்கிறேன். ரைட் சைடு நீங்கள் 2 பாக்கெட் வேணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாம். இந்த பேண்ட்டுக்கு கிராஸ் பாக்கெட் தான் வைக்கிறேன். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வேணும் அப்படின்னாலும் வச்சு தைச்சிக்கலாம். பாக்கெட் துணியை கீழே வச்சு அதுக்கு மேலே ஃப்ரண்ட் பீஸை மேலே வச்சுக்கலாம். 6.75 இன்ச் நீளத்துக்கு ஒரு மார்க் செஞ்சுக்கலாம். கிராஸாக வைக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சு அகலத்துக்கு மார்க் செஞ்சுக்கலாம். இதுக்கு மேலே அடித்து திருப்புறக்கு கரை பீஸ் இருக்கிற மாதிரி ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். ஒரு 10 இன்ச்சு நீளத்துக்கு 2 இன்ச்சு அகலம் இருந்ததுன்னா போதும். அதை மார்க் செஞ்சதுக்கு கீழே ஒரு 1.5 இன்ச்சு துணி இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ 1/4 இன்ச்சு அளவுக்கு கிராஸை தையல் அடிச்சுக்கலாம்.
தையல் அடித்து எடுத்த பின்னாடி அதிகமாக இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிசுறு உள் சைடு போகிற மாதிரி மடித்து அப்படியே நம்ம தையல் அடிச்சுக்கலாம். மேல் சைடு தையல் அடித்த பின்னாடி பீஸ் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். பாக்கெட் சைடு உள் சைடு இதை மடித்து கீழ் சைடு பிசுறு இருக்குது, அதை மடித்து மேல் சைடு வரும்போதும் கரை பீஸ் வச்சதுனால அப்படியே தையல் அடிச்சுக்கலாம். இந்த பாக்கெட் கட்டிங் செய்கிறதுக்கு பேண்ட்டோட ஃப்ரண்ட் பீஸ் என்ன அளவுக்கு சைடில் ஒரு ஷேப்பில் கிராஸாக வருதோ அந்த மாதிரி பாக்கெட்டை மடித்து வச்சு சைடில் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா ஃப்ரண்ட் பீஸில் என்ன அளவுக்கு இருக்கோ பாக்கெட்டும் அதே ஷேப்புக்கு கரெக்டாக கிராஸில் வந்துடும். கீழே கால் இன்ச்சுக்கு மேலே தையல் அடிச்சுட்டு வந்து மேலே வரும்போது மட்டும் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் அடிச்சுக்கலாம். ஒரு இன்ச்சு சைடில் துணி விட்டுறலாம். சைடில் ஜாயின் பண்ணும்போதும் அப்போ தான் பாக்கெட்டில் படாமல் வரும். சைடில் ஜாயின் பண்ணுறது ஒரு அரை இன்ச் அளவுக்கு தான் நம்ம தையல் அடிப்போம். பாக்கெட்டில் ஒரு இன்ச் அளவுக்கு துணி விட்டுறலாம். கீழே ரவுண்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம் திரும்பி வர்றதுக்கு. பாக்கெட் அப்படியே திருப்பி மேல் சைடு ஒரு தையல் அடிச்சுக்கலாம். இந்த துணி உள் சைடு போன மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் நேர் எடுத்து வச்சு அதுக்கு பின்னாடி நம்ம தையல் அடிச்சுக்கலாம். பாக்கெட் தையல் அடித்த பின்னாடி நேர் எடுத்து வச்சுக்கலாம். சைடில் 1.25 இன்ச்சு தையல் அடிக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே போயிருக்கும். ஒரு 1.75 இன்ச்சு இருக்கிற மாதிரி நேர் எடுத்து வச்ச பின்னாடி சைடில் ஒரு கட்டு கட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் துணி எங்கேயும் நகர்ந்து போகாது. பாக்கெட்டுக்கு தையல் அடிக்கும்போது 6.75 இன்ச்சு நீளத்துக்கு துணி வச்சு அடிச்சிருந்தோம். இப்போ சைடில் ஒரு 6 இன்ச்சுக்கு மட்டும் விட்டுட்டு 3/4 இன்ச்சுக்கு மேலே தையல் அடிச்சுக்கலாம். 6 இன்ச்சு இருந்துன்னா தான் பாக்கெட்டுக்கு நம்ம கை விடுறதுக்கும் சரியாக இருக்கும். இல்லைனாலும் ஒரு 5.75 இன்ச்சு அகலம் வேணும்.
மேல் சைடு எக்ஸ்ட்ராவாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு துணி இருக்குது. அதை கட் பண்ணி எடுத்துட்டு இன்னொரு தையல் அடித்து விட்டுடலாம். கிளாத்தை பார்த்தா எங்கேயும் நகராது. ஃப்ரண்ட் பீஸில் வேலை இவ்வளவு தான். அடுத்ததான் பேக் பீஸ் வச்சு சைடில் ஜாயின் பண்ணிக்கலாம். பாக்கெட் தைக்கும்போது ஒரு இன்ச்சு முன்னாடி நிறுத்தினது இப்போ நான் திருப்பி பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சைடில் பேக் சைடு பீஸ் வச்சு ஜாயின் பண்ணும்போது பாக்கெட்டு மேலே தையல் விழுகாது. இந்த மாதிரி இருந்ததுன்னா தான். கீழிருந்து ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு தையல் அடிச்சுக்கலாம். பேண்ட்டு கட்டிங் செய்யும்போது இந்த அளவுக்கு தான் விட்டுருக்கு. பாதி பீஸ் வரைக்கும் 3/4 இன்ச்சுக்கு தையல் அடிச்சுட்டு காலுக்கு மேல் சைடு இன்னும் கொஞ்சம் லூஸ் அதிகமாக வேணும் அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சு குறைவாக அரை இன்ச்சுக்கு மட்டும் சைடில் தையல் அடிச்சிட்டோம்னா மேலே இன்னொரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக லூஸ் கிடைக்கும். நான் அந்த மாதிரி தான் தையல் அடிச்சிருக்கிறேன். பேண்ட்டு கட்டிங் செய்யும்போது ஒரு 18 இன்ச்சுக்கு ஒரு மார்க் செஞ்சுருப்பேன். அது முட்டிங்கால் வரைக்கும் ஒரு அளவு. அதிலிருந்து நம்மளுக்கு லூஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு மட்டும் மேலே தையல் அடிச்சுக்கலாம். பாக்கெட் வர நேரம் மட்டும் நல்லா கட்டு கட்டி விட்டுடலாம். தையல் அப்போ தான் விட்டு போகாது. பாக்கெட் வச்ச அளவு 5.75 இன்ச்சு இருக்குது. திரும்பவும் இன்னொரு தையல் அடிச்சுக்கலாம். இந்த பேண்ட்டு ஒரு காட்டன் கிளாத்து. முதல் தையல் அடிக்கும்போதும் ரெண்டு கிளாத்தும் சரியான அளவில், சில கிளாத்து வராது. மேலே வரும்போது ஏதோ ஒரு கிளாத்து அரை இன்ச்சு எச்சு கம்மி வரும். அது பாதி பேண்ட் அடிக்கும்போதே நாம் அதை பார்த்து சரி பண்ணிக்கலாம். எந்த கிளாத்து அதிகமாக இருக்கோ அதை கொஞ்சம் லூஸாக விட்டு தையல் அடிச்சுக்கலாம். சுடிதாருக்கு வர்ற கிளாத் எல்லாமே இந்த மாதிரி நைஸான கிளாத்து தான் வரும். இப்போ ரைட் சைடில் சைடு ஜாயின் பண்ணியாச்சு. இந்த சைடு பாக்கெட் தேவையில்லை, அதனால அது அப்படியே ரெண்டு பீஸையும் வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையல் அடிச்சுட்டு வரலாம். ஒரு 18 இன்ச்சு வந்ததையும் ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு சைடில் வரும்போது கிராஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டு பீஸும் தையல் அடித்த பின்னாடி சைடில் ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். அரை இன்ச்சு மட்டும்தான் சைடில் துணி இருக்கிறதுனால கண்டிப்பாக ஓவர்லாக் போட்டுக்கணும். இல்லைன்னா சீக்கிரமாகவே பிரிஞ்சு வந்துடும். ஓவர்லாக் போடுறதும் ஒவ்வொரு சைடு ஜாயின் பண்ணும்போதே அப்பப்போ ஓவர்லாக் போட்டுக்கணும். பேண்ட்டு தைச்சி முடிச்சுட்டு கடைசியிலையும் ஓவர்லாக் போடக்கூடாது, அதுலேயும் ஜாயிண்ட் ஜாயிண்டாக வந்துடும். கீழ் சைடு மடித்து தைக்கிறதுக்கு 2.5 இன்ச்சு இருக்குது. அதை ரெண்டாக மடித்து தையல் அடிச்சுக்கலாம். 2.5 இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு கீறி விட்டுக்கலாம். இப்போ இருக்கிற கிளாத்தை முதல்ல ஒரு மடிப்பு மடித்து அடுத்ததாக இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கலாம். கிளாத்து நைஸாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ரெண்டு தடவை மடித்து அடிச்சிட்டோம்னா தான் கீழே சுருக்கம் வராமல் நீட்டாக இருக்கும். ஒரு பெரிய தையல் வச்சு ஒரு டைம் மடித்ததை தையல் அடிச்சுட்டு அடுத்ததாக சின்ன தையல் வச்சு இன்னொரு டைம் மடித்து அடிச்சுக்கலாம். அந்த 2.5 இன்ச்சு அளவை. இதுக்கு ஒரு தையல் மட்டும்தான் நான் அடிச்சிருக்கிறேன். இன்னொரு தையல் வேணும் அப்படின்னாலும் கீழ் சைடு அடிச்சுக்கலாம். ரெண்டு பீஸுக்கும் கீழ் சைடு தையல் அடித்து முடித்த பின்னாடி சைடில் திரும்பவும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பீஸும் பேக் பீஸும் மேலேருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். மேல் சைடு கரெக்டான அளவு வச்சுக்கலாம். பேக் பீஸ் கட்டிங் செய்யும்போது ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு ரொம்ப கிராஸாக கட்டிங் செஞ்சுருக்கு. அதனால் அந்த கிளாத் எப்போவுமே கொஞ்சம் லூஸ் அதிகமாக தான் துணி இழுத்து கொடுக்கும். அதனால் அந்த கிளாத்தை அப்படியே லூஸாக விட்டுடலாம். ஃப்ரண்ட் பீஸில் மேலே இருக்கிற கிளாத்தை கொஞ்சம் லைட்டாக இழுத்து பிடிச்சி தையல் அடிச்சுக்கலாம். இது சுடிதார் பேண்ட் எல்லாமே இந்த மாதிரி தான் தைக்க முடியும். துணி நைஸாக இருக்கிறதுனால கீழே அந்த 18 இன்ச்சு வரும்போதும் ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு தையல் அடிச்சுக்கலாம்.
இன்னொரு பீஸுக்கும் தையல் அடிச்சுக்கலாம். இது கீழ் சைடு இருந்து அடிச்சுக்கலாம். 5.75 இன்ச் கால் லூஸ் வேணும். அதுக்கு சரியான அளவு வச்சு தையல் அடிச்சுக்கலாம். இதுலேயும் மேல் சைடு வரும்போது பேக் சைடு பீஸை கொஞ்சம் லூஸாக விட்டுறலாம். கிராஸ் பண்ணி கட்டிங் செஞ்சுருக்கிறதுனால ரெண்டு தையல் அடித்த பின்னாடி ரெண்டு பீஸுக்கும் திரும்பவும் ஓவர்லாக் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் தைக்கும் போதும் அப்பப்போ ஓவர்லாக் போட்டுக்கணும். ஓவர்லாக் போட்டு எடுத்த பின்னாடி பாக்கெட் சைடு இல்லாத லெஃப்ட் சைடு பீஸை மட்டும் பிசுறு உள் சைடு போகிற மாதிரி திருப்பி எடுத்துக்கலாம். ரைட் சைடு பீஸை அப்படியே வச்சுக்கலாம். இந்த திருப்பின பீஸை இதுக்கு உள் சைடு வச்சுக்கலாம். இதை உள் சைடு வச்சு சென்டரில் தையல் அடிச்சுக்கலாம். அரை இன்ச் அளவுக்கு. இது சென்டர் கரெக்டாக இருக்கான்னு வச்சுக்கலாம். 3 தையல் வேணாலும் அடிச்சுக்கலாம். இல்லை 2 தையல் போதுனாலும் அப்படியே விட்டுடலாம். இல்லைனாலும் இதுக்கு இன்னொரு டைம் ஓவர்லாக் போடணும். ஓவர்லாக் போட்டு எடுத்து மேல் சைடு ஊசி எடைக்கு வேணாலும் ஒரு தையல் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சு தைக்கும்போது எப்போவுமே ஒரு 5 டைம் ஓவர்லாக் போட வேண்டியது இருக்கும். அடுத்ததாக எலாஸ்டிக் வச்சுக்கலாம். டேப்பில் அளந்து பார்த்துக்கலாம் எவ்வளவு இருக்குன்னு. 23 இன்ச்சு இருக்குது, 46 இன்ச்சு வரும். இதே அளவுக்கு 3.75 இன்ச்சு அகலத்துக்கு ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கு. இது 46 இன்ச். தையல் அடிக்கிறதுக்கு ஒரு 2 இன்ச்சு சேர்த்தி 48 இன்ச்சு வர மாதிரி வச்சுக்கலாம்.
இப்போ 2 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக வச்சு கட்டிங் செஞ்சுருக்கிறேன். ஆனால் இது தைக்கும்போதும் தைச்சி முடிக்கல, கொஞ்சம் பத்தாம தான் வந்தது. திரும்பவும் நான் ஒரு ஜாயிண்ட்டு போட்டுக்கிட்டேன். அது எதனால அப்படின்னா இந்த கிளாத்து ரொம்ப இழுத்து கொடுக்கறதுனால நான் தையல் அடிக்கல, அந்த துணி உள்ளேயே இழுத்துட்டு போயிடுச்சு. அதனாலேயே பத்தாமல் வந்துருச்சு. இப்போ தையல் அடிக்கும்போதும் அரை இன்ச்சு அளவுக்கு ஒரு 4 இன்ச்சுக்கு மட்டும் இந்த சிங்கிளாக வச்சு ஒரு தையல் அடிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஓப்பன் இருந்ததுனா தான் எலாஸ்டிக்கை உள்ளே வச்சு தைக்க முடியும். இப்போ திரும்பவும் கட்டு கட்டி நிறுத்திக்கலாம். அந்த சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு 1 இன்ச்சு தையல் அடிக்காமல் இருக்குது. அதிலிருந்து ஒரு பீஸ் மட்டும் வச்சு ஒரு 4 இன்ச்சுக்கு அடித்து நிறுத்திட்டு இப்போ ரெண்டாக மடித்து அந்த நிறுத்தின இடத்துல இருந்து திரும்பவும் 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் அளவுக்கு விட்டுட்டு எலாஸ்டிக்கோட ஒரு பாயிண்ட் அளவுக்கு விட்டுறலாம். அப்போ தான் எலாஸ்டிக் உள்ளே போகும். இப்போ மார்க் செஞ்ச அளவுக்கு கிளாத்தை ரெண்டாக மடித்து அந்த சைடு வர்ற வரைக்கும் அப்படியே தையல் அடிச்சுக்கிட்டே வரலாம். இதை மட்டும் நாம் கரெக்டாக அடிச்சிட்டோம்னா சரியாக வந்துடும். இதில் நாம் குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ அடிச்சிட்டோம்னா எலாஸ்டிக் ஒரு சைடாக இழுத்துட்டு போயிடும். எலாஸ்டிக் போகாத அளவுக்கு அரை இன்ச்சுக்கு மேலே தையல் அடிச்சிட்டோம்னாலும் எலாஸ்டிக் வச்சு எடுக்கும்போது உள்ளே நாம் தள்ளி எடுக்க முடியாது. அதனால் ஒரு பாயிண்ட்டு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தனாலும் பரவாயில்ல, ஆனால் ரொம்ப கம்மியாக அடிச்சிடக்கூடாது. இப்படி இந்த ரெண்டு கிளாத்தை மடித்து வச்சு தையல் அடிச்சுட்டு வரும்போது தான் கீழே இருக்கிற கிளாத்து சிங்கிள் கிளாத்தாக இருக்கிறதுனால நல்லா இழுத்து கொடுத்துட்டே வந்துருச்சு. கடைசியாக முடிக்கும்போதும் இந்த மேலே இருக்கிற கிளாத்து பத்தாமல் போயிருச்சு. இதுவே ஒரு பாலிஷ்டு கிளாத்தாக இருந்ததுன்னா ரெண்டும் ஒரே மாதிரி தான் வந்திருக்கும். இந்த கிளாத்து காட்டன் கிளாத்து ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்குது துணி, அதனால தான் இந்த மாதிரி இழுத்து கொடுத்துருக்கு. இந்த மாதிரி கிளாத்தில் நாம் தைக்கும்போதும் எப்போவுமே இன்னொரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக துணி விட்டுட்டோம்னா இப்போ கடைசியாக முடிக்கும்போதும் எந்த அளவுக்கு தேவையோ அது போக எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இருக்கிற பீஸை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இதுலேயும் அந்த 2 கிளாத்து மடித்து அடித்து வந்ததை அப்படியே நிறுத்திக்கலாம். இவ்வளவு துணி இருந்தது ஜாயிண்ட் வராமல் தைக்கலாம்னு தான் நான் நெட்டாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அப்படி இருந்தும் ஒரு ஜாயிண்ட் போடுற மாதிரி இந்த கிளாத்து பண்ணி விட்டுருச்சு. ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையல் அடிச்சுக்கலாம்.
தையல் அடித்து எடுத்த பின்னாடி இந்த ரெண்டு பீஸும் நேர் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போதும் கீழே இருக்கிற பீஸ் அளவுக்கு வர்ற மாதிரி சரியாக வச்சுக்கலாம். இது எந்த அளவுக்கு தேவையோ அதை மட்டும் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையல் அடிச்சிட்டோம்னா கீழே இருக்கிற கிளாத் அளவுக்கு ரெண்டும் சரியாக வந்துடும். இதுவும் சரியாக ஜாயின் பண்ணணும். ஒரு கிளாத் பத்தலைனாலும் கீழே இருக்கிற பேண்ட் அளவுக்கு இது பத்தாமல் போயிடும், இல்லைன்னா எச்சு வந்துடும். அதிகமாக இருந்ததுனாலும் பிரச்சனை இல்லை, இன்னொரு கை எடுத்து வச்சு பார்த்துட்டு இன்னொரு கால் இன்ச்சு தள்ளி கூட நம்ம தையல் அடிச்சுக்கலாம். அதுவே பத்தாமல் வந்துருச்சு அப்படின்னா திரும்பவும் பிரித்து அப்புறம் தான் நம்ம தைக்கணும். இதையே நான் இப்போ தைச்சதே ஒரு பாயிண்ட் அதிகமாக இருந்தது. நான் திரும்பவும் இன்னொரு தையல் தள்ளி அடிச்சுக்கிட்டேன். இப்போ சரியாக வந்துருச்சு கீழே இருக்கிற கிளாத் அளவுக்கு. இப்போ திரும்பவும் இந்த சிங்கிள் கிளாத்தை கீழே மட்டும் தையல் அடிச்சுக்கலாம். மேலே இருக்கிற கிளாத்தை அப்படியே விட்டுடலாம். அது எலாஸ்டிக் வச்ச பின்னாடி ஜாயின் பண்ணிக்கலாம். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு தையல் அடித்து இதுக்கு இந்த வேலையை மட்டும் நம்ம கரெக்டாக செஞ்சிட்டோம்னா ஒரே எலாஸ்டிக் வச்சு அப்படியே நம்ம தையல் அடிச்சுக்கலாம். இப்போ இந்த கேப்பை மட்டும் விட்டுட்டு சுற்றியும் ரெண்டு கிளாத் எவ்வளோ தூரத்துக்கு அடிச்சிருக்கிறோமோ அதுக்கு மட்டும் ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். எலாஸ்டிக் வச்ச பின்னாடி ஓவர்லாக் போடுறது ரொம்ப சிரமம். இந்த கொஞ்சம் கேப்புக்கு மட்டும் ஓவர்லாக் போட்டுக்கலாம். ஆனால் ஃபுல்லாக ஓவர்லாக் போடாமல் விட்டுட்டு அப்படின்னா ஓவர்லாக் மிஷினில் வச்சு இதை இழுத்து ஓவர்லாக் போட முடியாது. இது ஓவர்லாக் போட்டு எடுத்தாச்சு. 1.25 இன்ச் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலேயே இருக்குது. அடுத்ததாக எலாஸ்டிக் கட் பண்ணி எடுத்துக்கலாம். 29 இன்ச் இடுப்பு சுற்றளவு இந்த பேண்ட்டுக்கு தேவை. 1 இன்ச்சு குறைவாக 28 இன்ச்சுக்கு எலாஸ்டிக் கட் பண்ணிக்கலாம். தையல் அடிக்கிறதுல 1 இன்ச்சு போயிடும், 27 இன்ச்சு இருக்கும். அதையே இழுத்து பார்க்கும்போது 29 இன்ச்சு இருந்து ஒரு 32 இன்ச்சு வரைக்குமே இந்த மாதிரி கட் பண்ணால் வச்சுக்கலாம். இது நல்லா கெட்டியான எலாஸ்டிக், அதனால இந்த 2 இன்ச்சு குறைவாக இருக்கிறதே போதும். அதுவே நல்லா இழுத்து கொடுக்குறதா இருந்ததுன்னா ஒரு 4 இன்ச்சு குறைவாக கட் பண்ணிக்கலாம். எலாஸ்டிக்கை உள்ளே வச்சு நம்ம இழுக்கிறதுக்கு ஒரு பீஸ் ஜாயின் பண்ணிக்கலாம்.
அதையும் நல்லா கட்டு கட்டி விட்டுடலாம். இந்த கட் பண்ண பீஸை இதில் ஜாயின் பண்ணி இந்த ஸ்க்ரூ ட்ரைவரில் இந்த மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு உள்ளே இழுக்கிறதுக்கு எது சௌகரியமாக இருக்கோ அந்த மாதிரி ஏதோ ஒரு பொருளை வச்சு தான் நம்ம இழுக்க முடியும். கையில் சும்மா வச்சு இதை தள்ள முடியாது. இப்போ எலாஸ்டிக்கை உள்ளே வச்சு கொஞ்சம் நகர்த்திக்கிட்டே வந்தோம்னா இதில் ஈஸியாக எடுத்துக்கலாம். இந்த ஸ்க்ரூ டிரைவ் வச்சு திருப்பும்போது நல்லாவே உள்ளே தள்ளுறக்கு வருது. இந்த பீஸில் ஏதாச்சும் ஜாயிண்ட் போட்டிருந்ததுன்னா அந்த நேர் வரும்போது மட்டும் மெதுவாக எடுத்துக்கலாம். இதில் நான் எதுவும் ஜாயிண்ட்டு போடலை. இப்படி தள்ளி விடும்போது ஃபுல்லாக தள்ளி விடாமல் கொஞ்சம் சுருக்கமாக வச்சு அப்படியே நிறுத்திக்கலாம். அப்போ தான் வெளி சைடு எலாஸ்டிக் அதிகமாகவே நம்மளுக்கு இருக்கும். அதை இழுத்து வெளியே வராமல் ரன்னரில் வச்சு அமுத்தி விட்டுறலாம். இது 2-3 டைம் நான் வச்சு பழக்கத்துக்கு வந்துருச்சுன்னா இந்த எலாஸ்டிக் வைக்கிறது ஈஸி தான். அதிகமாக இழுத்து விடாமல் பாதிக்கு வந்து அப்படியே நிறுத்தி வச்சுக்கலாம். எலாஸ்டிக் தள்ளி எடுத்த பின்னாடி ஒரு எலாஸ்டிக் மேலே இன்னொரு எலாஸ்டிக் வச்சு நல்லா கட்டு கட்டி விட்டுடலாம். அப்போ தான் தையல் விட்டு போகாது. 28 இன்ச்சு எலாஸ்டிக் கட் பண்ணி எடுத்தோம். அது நம்மளுக்கு தேவையான அளவு வந்திருக்கா இல்லையா அப்படின்னு இதையெல்லாம் எடுத்து நம்ம இழுத்து பார்க்கும்போது தான் தெரியும். அந்த ஜாயிண்ட் வந்ததை இந்த கேப்பில் இருக்கிற மாதிரியே வச்சுட்டு இந்த சுருக்கமெல்லாம் எடுத்து விட்டுட்டு திரும்பவும் டேப்பில் ஒரு நல்லா இழுத்து பார்த்து சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். அப்படி அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த ஜாயிண்ட் வர்றதை கட் பண்ணி எடுத்துட்டு இன்னும் அரை இன்ச்சு தள்ளி கூட நாம் எலாஸ்டிக்கில் டைட் பண்ணிக்கலாம். முதல்ல இது சரியாக தான் இருந்தது, அதனால நான் அப்படியே விட்டுட்டேன். அது நாம் வாங்கக்கூடிய எலாஸ்டிக்கை பொறுத்து ஒவ்வொரு எலாஸ்டிக் நல்லா இழுத்து கொடுத்துரும். இப்போ ரெண்டு பீஸும் வச்சு கரெக்டாக தையல் அடிச்சுக்கலாம். இந்த நேரம் மட்டும் எலாஸ்டிக் இருக்கிறதுனால எலாஸ்டிக் நல்லா உள்ளே தள்ளி விட்டு அந்த ஒரு தையல் இருக்கிறது மேலேயே இன்னொரு தையல் அடிச்சுக்கலாம்.
எலாஸ்டிக் இருக்கிறதுனால ரன்னர் அது மேலே ஏறி வரும்போது ஒரு சைடாக தள்ளிகிட்டே தான் போகும். அதனால் மெதுவாக தையல் அடிச்சுக்கலாம். இப்போ எலாஸ்டிக் வச்சு ஜாயின் பண்ண இடத்துக்கு மட்டும் ஓவர்லாக் போடாமல் இருக்குது. அதுக்கும் ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். இதனால தான் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், இந்த பேண்ட்டு தைக்கில எப்பவுமே 5 டைம் ஓவர்லாக்கு நிறுத்தி நிறுத்தி தான் போட்டாகணும். அப்போ தான் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இப்போ இதை ஃபுல்லாக இழுத்து விட்டுக்கலாம் ஓவர்லாக் போட்டுட்டு. 29 இன்ச் இடுப்பு சுற்றளவு தேவை. 28 இன்ச்சு எலாஸ்டிக் கட் பண்ணி ஜாயின் பண்ணோம். இது எவ்வளவு இருக்குதுன்னு இப்போ அளந்து பார்த்துக்கலாம். இது தண்ணியில் போடையில் இன்னும் ஒரு இன்ச்சு குறைவாக தான் வருமா வழியாக, அதிகமாக எப்பவுமே வராது. தண்ணியில் போடும்போது கொஞ்சம் சுருங்கி போயிடும். அதே 27.5 இன்ச்சு தான் இருக்குது. நம்ம இழுத்து தையல் அடிக்கையில் நல்லா இழுத்து பார்த்தோம்னா ஒரு 32 இன்ச்சு அளவுக்கு வரும். எலாஸ்டிக்கு சென்டரில் ஒரு தையல் அடிச்சுக்கலாம். இது தேவை அப்படின்னா அடிச்சுக்கலாம், இல்லை வேண்டாம்னாலும் அப்படியே விட்டுடலாம். தையல் அடிச்சிட்டோம்னா எலாஸ்டிக் எங்கேயும் நகர்ந்து போகாது. இல்லை உங்களால் அடிக்க முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குன்னா இந்த மாதிரி தைக்கும்போது எலாஸ்டிக் மேலே நாம் தையல் அடிக்க வேண்டியதில்லை. இதை அடிக்கும்போது பின்னாடி நல்லா கை கொடுத்து இழுத்து தான் அடிக்கணும், அப்படியே அடிக்க முடியாது. பேண்ட்டில் ஒவ்வொரு இடத்துக்கு ஜாயிண்ட் வருதில்ல, 4 பாகத்துக்கும் ஃப்ரண்ட்டு பேக்கும் அந்தந்த இடத்துக்கு நிறுத்தி நல்லா கை கொடுத்து இழுத்து அடிச்சுக்கலாம். இந்த சென்டரில் ஏன் பபுள்ஸ் மாதிரி தூக்கிட்டு வருது அப்படின்னா 1.25 இன்ச்சு எலாஸ்டிக்கு ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே அதிகமாக இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். அதை விட ஒரு பாயிண்ட் அதிகமாக இருந்திருந்ததுன்னா அந்த நேரம் இந்த மாதிரி தூக்கிட்டு தான் வரும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எலாஸ்டிக் நல்லா சுருக்க கொடுக்கறதுனால அது வெளியே தெரியாது. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேண்ட்டு ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இவ்வளவு தான். நீங்கள் இதை 4 டைம் 3 டைம் வச்சுட்டே இருக்கும்போது எலாஸ்டிக் வைக்கிறது நல்லா ஈஸியாக வந்துடும். எலாஸ்டிக் வாங்கும்போதே நல்லா கெட்டியான எலாஸ்டிக் வாங்கிட்டோம்னா எப்பவுமே எலாஸ்டிக் போகாது. இந்த பேண்ட் எப்படி கட்டிங் செய்யலாம் அப்படின்னு வீடியோவோட கடைசி பேஜில் ஸ்க்ரீனில் வரும், அதை டச் பண்ணி பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பேண்ட்டும் இதே அளவுக்கு கட் பண்ணி தைச்சது தான். கீழ் சைடு காலுக்கு மட்டும் ஓப்பன் வச்சு தைச்சிருக்கு. இந்த மாதிரி கூட வேணுன்னா தைச்சிக்கலாம். இந்த வீடியோ இதோட முடிவடையுது. நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.